வணக்கம். இன்றைய செய்திகள். கருப்பை வாய் புற்றுநோய், மார்பக புற்றுநோய் என எட்டு வகையான புற்றுநோய் பாதிப்புகளில் இருந்து பெண்களை பாதுகாக்க முழுமையான பரிசோதனைகள் மேற்கொள்ள தமிழக அரசு திட்டம் வகுத்துள்ளது. அதன்படி ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் முழு உடல் பரிசோதனை வசதிகளுடன் கூடிய வாகனங்கள் அனுப்பப்படும். அந்த வாகனம் விரைவில் அறிமுகம் செய்யப்பட உள்ளது என்று சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. நாட்டிலேயே முதல் முறையாக தமிழகத்தில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. முப்பத்தி எட்டு மாவட்டங்களுக்கும் தலா ஒரு வாகனம் வடிவமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இன்னும் பத்து நாட்களில் முதலமைச்சர் stalin ஆல் வாகனம் துவக்கி வைக்கப்படும் என்றும், அதேபோல பெண் குழந்தைகளை பாதுகாக்கும் வகையில் பதினான்கு வயதிற்கு உட்பட்ட சிறுமியருக்கு கருப்பை வாய் புற்றுநோய் தடுப்பூசி செலுத்த திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் கூறியுள்ளார். காவல், சிறை மற்றும் தீயணைப்பு துறையில் பணிபுரிய இரண்டாம் நிலை காவலர்கள் மற்றும் தீயணைப்பாளர் பணிக்கு நடத்தப்பட்ட எழுத்துத் தேர்வுகளில் ஒரு லட்சத்து தொன்னூற்று ஆறாயிரத்து நூற்று அறுபத்து ஒரு பேர் பங்கேற்றனர். மொத்தம் ஒரு லட்சத்து தொன்னூற்று ஆறாயிரத்து நூற்று அறுபத்து ஒரு பேர் பங்கேற்றனர். விண்ணப்பித்தவர்களில் எண்பத்தி ஏழு சதவீதம் பேர் தேர்வு எழுதினர். தேர்வு எழுதாதவர்கள் இருபத்தி எட்டாயிரத்து ஐநூறு பேர். சென்னையில் பத்து மையங்களில் எட்டாயிரத்து தொண்ணூறு பேர் தேர்வு எழுதினர். இவர்கள் முதன்மை தே முதன்மை எழுத்து தேர்வில் குறைந்தபட்சம் இருபத்தைந்து மதிப்பெண்கள், தமிழ்மொழி தகுதி தேர்வில் முப்பத்தி இரண்டு மதிப்பெண்கள் பெற வேண்டும். அப்போதுதான் உடல் தகுதி உள்ளிட்ட தேர்வுகளுக்கு அழைக்கப்படுவர். அங்கன்வாடி மையங்கள் மற்றும் பள்ளிகளில் சத்துணவு சாப்பிடும் மாணவ மாணவியருக்கு முட்டை வழங்குவதற்காக ஓராண்டுக்கு தேவையான நூற்று பதிமூன்று புள்ளி மூன்று எட்டு கோடி முட்டைகள் சப்ளை செய்ய தகுதியான நிறுவனத்தை தேர்வு செய்வதற்கான டெண்டர் கோரப்பட்டுள்ளது. அங்கன்வாடி மையங்கள் மற்றும் பள்ளிகளில் சத்துணவு சாப்பிடும் முப்பத்தி எட்டு லட்சத்து எழுபத்தி ஏழாயிரத்து நானூற்று முப்பத்தி எட்டு மாணவ மாணவியருக்கு சத்துணவுடன் முட்டை வழங்கப்படுகிறது. இம்முட்டையை ஓராண்டுக்கு மண்டல வாரியாக சப்ளை செய்ய தகுதியான நிறுவனங்களை தேர்வு செய்ய ஒருங்கிணைந்த குழந்தை மேம்பாட்டு இயக்குநரகம் டெண்டர் கோரியுள்ளது. தேர்வு செய்யப்படும் நிறுவனம் ஓராண்டுக்கு நூற்று பதிமூன்று கோடியே முப்பத்தி எட்டு லட்சத்து எழுபத்து எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டு முட்டைகள் சப்ளை செய்ய வேண்டும். முட்டை நாற்பத்தைந்து முதல் ஐம்பத்தி இரண்டு கிராம் எடையுள்ளதாக இருக்க வேண்டும் என டெண்டரில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மலேசியாவில் இருந்து சென்னை வந்த விமானத்திற்கும் சென்னையில் உள்ள பாமக அலுவலகம் மற்றும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வீட்டிற்கும் மர்ம நபர்கள் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்ததால் சோதனை நடத்தப்பட்டது. டிஜிபி அலுவலகத்திற்கு மர்ம நபர்கள் அனுப்பிய இமெயிலில் சென்னை டி நகர் திலக் தெருவில் உள்ள பாமக அலுவலகம் மற்றும் அபிராமபுரம் கிரீன்வே சாலையில் உள்ள அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமியின் வீட்டில் குண்டுகள் வெடித்து சிதற இருப்பதாக மிரட்டல் விடுத்திருந்தனர். இதையடுத்து வெடிகுண்டு செயலிழப்பு நிபுணர்கள் மற்றும் மோப்பநாய் உதவியுடன் போலீசார் இரண்டு இடங்களில் சோதனை நடத்தினர். சோதனையின் முடிவில் அது புரளி என்பது தெரிய வந்துள்ளது.
அடுக்குமாடி குடியிருப்பு மற்றும் வணிக வளாகங்களில் மின்சார வாகனங்களுக்கான சார்ஜிங் வசதி ஏற்படுத்துவதை கட்டாயமாக்கும் வகையில் பொது கட்டட விதிகள் திருத்தி அமைக்கப்பட்டுள்ளன. அடுக்குமாடி குடியிருப்புகளில் மின்சார வாகனங்களுக்கான சார்ஜிங் வசதியை ஏற்படுத்துவது கட்டாயம் என கடந்த ஆண்டு மத்திய அரசு அறிவித்தது. இதற்காக கட்டட விதிகளை திருத்தும்படி மாநில அரசுகளுக்கும் உத்தரவிட்டது. அதன் அடிப்படையில் தமிழக அரசு பொது கட்டட விதிகளில் திருத்தங்கள் செய்துள்ளது. தமிழகத்தில் எட்டு வீடுகள் உள்ள மற்றும் எட்டாயிரத்து எழுபத்து இரண்டு சதுர அடிக்கு மேற்பட்ட அடுக்குமாடி குடியிருப்புகளில் கார்கள், இருசக்கர வாகனங்களுக்கு சார்ஜிங் வசதி ஏற்படுத்த வேண்டும். அதே நேரத்தில் வீடுகளின் எண்ணிக்கை ஐம்பதுக்கு மேல் இருந்தால் அந்த வளாகத்தில் வெளியில் இருந்து வரும் வாகனங்களுக்கு விரைவாக சார்ஜிங் செய்யும் வசதியை ஏற்படுத்த வேண்டும். தொழில் வணிக நிறுவன கட்டடங்களின் பரப்பளவு மூன்றாயிரத்து இருநூற்று இருபத்தி ஒன்பது சதுர அடிக்கு மேல் இருந்தால் அங்கு வாகன நிறுத்துமிடத்தில் பத்து சதவீத இடத்தை சார்ஜிங் வசதிக்காக ஒதுக்க வேண்டும். இந்த இடங்களில் விரைவாக சார்ஜிங் செய்வதற்கு உரிய வசதிகளை ஏற்படுத்த வேண்டும். இதற்காக பொது கட்டட விதிகளில் குறிப்பிட்ட சில பிரிவுகள் மாற்றி அமைக்கப்பட்டு உள்ளன என்றும் இந்த விபரம் தமிழ்நாடு அரசிதழிலும் வெளியிடப்பட்டுள்ளன. தமிழகத்தில் மூன்று இடங்களில் மாதிரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு பணி இன்று துவங்குகிறது. அரசின் நலத்திட்ட உதவிகள் பொதுமக்களுக்கு முறையாக சென்றடைய வேண்டும் என்ற நோக்கத்தில் பத்து ஆண்டுகளுக்கு ஒருமுறை நாடு முழுவதும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு பணி நடக்கும். அந்த வகையில் இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு நாடு தழுவிய அளவில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது. அதன் பின் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வேண்டும். ஆனால் கொரோனா பரவல் காரணமாக அந்த பணி ஒத்திவைக்கப்பட்டது. இந்நிலையில் நாடு முழுவதும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு பணி இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் நடக்கும் என்று மத்திய அரசு அறிவித்தது. அதற்கான முன்னோட்டமாக மாதிரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு பணி நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. அதன்படி தமிழகத்தில் மூன்று இடங்களில் இன்று முதல் மாதிரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு பணி நடைபெறுகிறது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.